சாமி, நீ ரொம்ப உயரமா போறீங்க போங்க.
ஆ, அவங்க லை கசகசன்னு போயிடல. இவங்க இவங்க போய் இறங்கிட்ட பிறகு ஒண்ணு ஒண்ணா போறது, பயந்துன்னு ஓடுறது. ஆ? அதான் அதான் அதான். ஓ, அங்கே நிறுத்துறாங்களா?
ஓபன் பண்ணிட்டாங்களா கேட்டவா?
கரண்ட் வந்துச்சுன்னா அப்படியே அங்கேயே.
ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய லைவ் சேனலுக்கு வந்திருக்கிற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கருமாரியம்மன் கோயிலில் பால்குட அழைப்பு தான் நடந்துட்டு இருக்கு. இந்த லைவை பார்த்துருக்க எல்லாருக்குமே லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த கருமாரியனுடைய சக்தி அருளும் உங்கள் அனைவருக்கும் கிடைக்குவதாக.
ஆனா இவங்க அமௌண்ட் கொடுத்தா அவங்க எல்லாம் ஏற்பாடு பண்ணி ஆளு கூட அமௌண்ட் கொடுத்தா எல்லாமே.
என்ன ப்ரோக்ராம்னு கேட்டிருக்கீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கருமாரியம்மன் கோயில் ப பயன், அதாவது தருமபுரி மாவட்டம் பயணத்த கிராமத்தை ஒட்டி இருக்கிற போதக்காடுங்கிற கிராமத்தில் நடந்துட்டு இருக்கு. சுமார் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கணக்கான மக்கள் வந்து பால் குடம் எடுத்து அவங்களுடைய நேர்த்தி கடனை நிறைவேற்றிட்டு இருக்காங்க. ஓகே, இந்த லைவை நீங்கள் நீங்களும் ஷேர் பண்ணலாம். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் உங்களுடைய கருமாரியனோட அருள் முழுவதும் உங்களுக்கும் கிடைக்கும்.
பின்னாடி வந்துடுறாங்க. அது ஒரு
அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அக்னி குண்டம் இறங்குறாங்க. இப்போ பால் குடம் இருக்கிற எல்லாருமே அக்னி குண்டம் இறங்குறாங்க.
சரவணன் கிளம்புனா பேச முடியாது. இதுதான் கரெக்ட். ஒவ்வொரு ஆளும் திருவங்க போறாங்க. ஆ மேலே போயிட்டு வரணும்னு நாலு பேர் இப்படியே போகணும்.
இது அடுத்த பேட்ச்.
கோயிலுக்கு போறாங்க. பொண்ணுக்கு போறவங்க போறாங்க, பொண்ணுக்கு போறாங்களா போறாங்க. எங்கேயாவது போறாங்க. நாம புளி இறங்குற சாப்பிட்றாங்க.
ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு மூணாயிரம் ஐயாயிரம் மெம்பர்ஸ், ஒரு பக்த கோடிகள் இந்த இதுல வந்து கலந்துட்டு இருப்பாங்க இந்த கருமாரியம்மன் கோயிலோட ப்ரோக்ராம்ல. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து அழகு குத்திட்டு வர்றாரு. இது அம்மனுக்காக நேர்த்தி கடன் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா அக்னி குண்டம் இறங்குறவங்க தான். ஒவ்வொரு பால் குடமும் அக்னி குண்டம் இறங்குறாங்க.
சரவணசாமி, நிகழ்ச்சி நிறைவுற்றது.
சாமி போலாங்களா? ஆ, இத்துடன் நிகழ்ச்சி நிறைவேற்றது.
இறங்க வேண்டியதான்.
இப்ப அக்னிகுண்டம் இறங்கி எல்லாருமே நிகழ்ச்சி நிறைவேற்றிருக்கிறாங்க. சமனோட அருள் உங்களோட லைவுக்கு வந்திருக்கிற அனைவருக்கும் கிடைப்பதாக. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு லைவில் சந்திப்போம். அத்துடன் விடைபெறுவது உங்கள் சரவணன், தருமபுரி.
யூடியூப்.